நான் என் கையொப்ப பஞ்சை கொடுக்கப் போகிறேன். ஃப்ரேடி நாக் அவுட் ஆகிவிடுவான். வா குவென்டின், நீ செய்ய முடியும் நண்பா. ஹா, என் குத்தின் சுவையை அனுபவிக்க ஃப்ரெடி. ஓ,
என்ன நடக்கிறது? ஓடுவோம்.
என்ன சாப்பிடாதே.
நான் உன்னை எப்படியும் பிடிக்கப் போகிறேன்.
ஓ இல்ல.
எனக்கு நினைத்ததிலிருந்து எளிதாக இருந்தது. Bye bye aunty.
Guys, இங்கே வேகமாக. அவன் ஏற்கனவே ஆண்டியை பிடித்து விட்டான். நாம் மறைவதற்கு தேவை.
அவர்கள் கண்டிப்பாக இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் பெட்டிகளில் இருக்கிறார்களா?
நான் மிகவும் பயந்து விட்டேன்.
எல்லாரையும் வெளியே கொண்டு போக வேண்டும். தட்டுதல். யார் அங்கே?
எதுவும் கேட்கலே.
அவர்களை எல்லாம் அங்கிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும்.
எந்த இடத்தில் ராக் சேர்ப்போம். என் எலக்ட்ரிக் கிட்டார் அல்ட்ராசோனிக் அலை அது எல்லா பெட்டிகளையும் தகர்க்கும். ஓ இல்லை,
என் காதுகள். ஓ, அது மோசம். ஓ, உதவுங்கள்.
என் தனிப்பாடலுக்கு இது உதவும் என்று எனக்கு தெரியும். ஹே நண்பர்களே, ஃப்ரெடி சிறப்பாக வாசிக்கிறார்.
எனக்கும் அது பிடிக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவோம். ரெடி.
வாவ், நான் இப்போ ஒரு ராக் பாண்ட்.
மற்றும் கடைசியாக ஒன்று.
இப்போது உங்களை எல்லாம் பிடிக்கிறேன். என்ன? இல்ல.
சரி சரி, அனைவரும்.
எவ்வளவு குளிராக இருக்கிறது. என்ன, எங்கே எல்லோரும்?
ஓ இல்லை, நான் உங்களை கண்டுபிடித்தேன். உங்கள் நண்பர்களுக்கு விடை சுடுங்கள். இன்னும் ஒருவர் குறைந்தார். அடுத்ததுக்கு போகலாம். நீங்கள் என்னோட விளையாட விரும்பினால் அப்படியே விளையாடலாம். இந்த துர்நாற்றமான சீஸ் யாரையாவது நிச்சயமாக விரட்டிவிடும். இது மிகவும் துர்நாற்றமாக உள்ளது. நீங்கள் இதை தாங்க முடியாது என்று நினைக்கிறேன்.
அது மிகவும் துர்நாற்றமாக இருக்கிறது. எனக்கு வாந்தி வரப்போகிறது.
அங்கே யாரும் இல்லை.
அது மிகவும் மோசமாக இருந்தது.
இது வெற்றியில திருடப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு சீசின் மனத்தை கொடுக்க முயற்சிப்போம்.
ஏய், அது என்ன? அது மிகவும் மோசமாக மணக்கிறது. என் உடற்பயிற்சி வகுப்புக்கு பிறகு என் காலுறைகள் போல. ஓ, அதை எடுத்துடு.
நிச்சயமாக யாரோ இங்கே இருக்கிறார்கள். இதை உள்ளே வைக்கலாம்.
ஓ, இது பயங்கரமாக இருக்கிறது. நான் மூச்சு திணறுகிறேன். ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? போதுமான ஆக்சிஜன் இல்லை.
என் கணக்குப்படி அவன் இப்படி வெளியே இருக்க வேண்டும். இது ஒரு நேரமாய்விட்டது.
நான் இதை மேலும் தாங்க முடியாது. ஓ, ஃப்ரெடி கவனிக்கவில்லை என்றால் நல்லது. ஆம், இது மிகவும் நல்லது. இப்போது நான் பிடிக்கப்படும் வரை மறைந்து விடுகிறேன்.
அட இல்ல, அவன் தப்பிச்சிட்டான். யாரோ அங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஓ, அவங்க என் கண் முன்னாடியே தப்பிச்சிட்டாங்க. வேற வழிகளை பார்ப்போம்.
ஓ என் கடவுளே, இது கண்டிப்பாக ஃப்ரெடி. அவன் அங்கே என்ன செய்கிறான்?
என்னிடம் முழு சூட் கேஸில் நிறைய இனிப்புகள் உள்ளன. இத்தகைய சுவையானவற்றை அவர்கள் கண்டிப்பாக எதிர்க்க முடியாது. மார்ஷ்மெல்லோவுகளுடன் தொடங்குவோம்.
என்ன நடக்கிறது? என்ன? இவை இனிப்புகள்? எனக்கு பிடித்த இனிப்புகள். நான் எல்லாவற்றையும் எடுக்க வேண்டும். என்னை ஃப்ரெடி கவனிக்க மாட்டான் என்று நம்புகிறேன். மார்ஷ்மெல்லோஸ் மற்றும் சாக்லேட். யாரோ வெளியே பல சுவையான பொருட்களை விட்டுவிட்டார்கள்.
ஓ, கிட்கேட். வாவ், எனது பிடித்த கிட்கேட். ஹே, உன் கைகளை வைக்காதே. இது எனது கிட்கேட்.
வாவ், நான் விரும்பும் எல்லாம் இங்கே. இன்னும் ஃப்ரெடி என்னை கண்டுபிடிக்கவில்லை. ஓ, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
மஞ்சள், நான் எங்கேயாவது இருப்பேன். இந்த பெட்டியில நான் எப்போதும் ஃப்ரெடிடமிருந்து மறைந்திருக்க முடியும். வாவ், பயிற்சி. நான் ரொம்ப பயிற்சியா இருக்கிறேன். அப்பா.
பீகபூ, நான் உன்னை கண்டுபிடித்தேன். இனிப்பு பரி, நீ என் கண்ணில் விழுந்துட்டாய்.
ஓ இல்ல, நான் வெறும் இனிப்புகள் சாப்பிடவே விரும்பினேன்.
அற்புதம், இன்னொரு பேரை விலக்கிவிட்டோம். இன்னும் சில குழந்தைகள் உள்ளனர். எந்த ஃபெட்டியை தேர்வு செய்ய வேண்டும்? ஒருவேளை யாராவது இதில் உட்கார்ந்திருக்கிறார்களா?
அது யார்? இந்த பெட்டியிலிருந்து சத்தங்கள் வந்தன. கண்டிப்பா யாரோ இருக்கிறாங்க. ஒரு சிறிய பெட்டி. சரி, அதுக்கு கீழே என்ன இருக்குது? இன்னொரு சிறிய பெட்டி.
நீங்கள் என் கிண்டலுக்கு மாட்டிக்கொண்டீர்கள்.
இவை என்ன மாதிரியான கிண்டல்கள்? எனக்கு இது பிடிக்கவில்லை.
யாரும் இல்லையா? காத்திரு.
ஒரு பரிசு பெட்டியே. இது எனக்கு பரஸ். அதுல என்ன இருக்குதுன்னு ஆச்சரியமும் இருக்கு. ஓ, அதை திறக்கலாம்.
ஓ, காஃபட்டி, இது என் சிஸ்டத்தை குழப்புகிறது. ஓ இல்லை, என் தலை.
மேலும் கான்ஃபெட்டி.
ஓ, வணக்கம். இதை யார் செய்கிறார்கள்? நான் உங்களை அழித்து விடுவேன்.
ஃப்ரெடி எங்க? ஓ, என்ன ஒரு கனவு கனவு.
அதுதான், நீ ஃப்ரெடியை கோபப்படுத்தி விட்டாய். என்னை எதுவும் எடுத்துக்கொண்டாலும் நான் இந்த பெட்டிகளில் இருந்து மக்களை வெளியேற்றுவேன்.
ஓ, இவ குண்டுகள்.
ஆறது, நீ எங்கும் போக மாட்டாய். ஏன், அது சுவாரஸ்யமாக இருந்தது. அடுத்தவர் யாரு?
ஓ இல்லை, நான் இல்லை என்றால் நல்லது. ஓ, நான் சிக்கிக் கொண்டேன்.
யார் வாங்கிக்குதாமகள், உன்னை என் கைகளால் பிடித்து விடுவேன்.
ஆஹா, ஓ, இங்கே பாப்பெட் இருக்கிறது. அவனுக்கு இது பிடிக்கலாம்.
அது என்ன?
எனக்கு இது பிடிக்கும். ஓ, இது பாபிட். எனக்கு இது தேவையில்லை. நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்?
சரி, ரெடி. ஓ, இதோ ஒரு காக்டஸ்.
ஓ, மிகவும் முட்டுக்கோலா இருக்கிறது. வா, இது வலிக்கிறது. நான் உன்னை கண்டிப்பா பிடிப்பேன்.
இல்லை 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 இல்லை. உம் ஆ, இங்கே மிளகு. உங்களை புத்துணர்ச்சி பெறுங்கள்.
இது என்ன? சிவப்பு மிளகாய். எனக்கு ஏன் இது தேவை? ஹும், ஒரு யோசனை. நான் சிவப்பு மிளகாய் சாப்பிட்டால் இந்த பெட்டியை எரிக்கலாம். இதுவே எனக்கு தேவையான எதிர்வினை.
ஆஹா, ஓ, இது சூடாகிறது. என்ன நடக்கிறது? ஓ, முடியாது, நான் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டேன்.
ஆமா, உன்னை கண்டுபிடித்தேன். சரி, அடுத்தது கண்டுபிடிக்க ஒரு பையன் மட்டுமே உள்ளான். அவனை நினைவில் வைத்திருக்கிறேன் மற்றும் ஒரு சுவாரஸ்யமானதை கண்டுபிடித்துள்ளேன். விற்பனை இயந்திரத்தின் உதவியுடன் பெட்டிகளை தூக்குவேன். அங்கே யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஓ, ஃப்ரெடி என்னை கண்டுபிடிப்பான். ஓ, அவன் என்ன செய்கிறான்? ஒரு அற்புதமான யோசனை. நான் இன்னொரு பெட்டியில் மறைவேன்.
நான் அந்த ஆளை அங்கே பார்த்தேன். ஆஹா, நான் உன்னை எப்படியும் வெளியே கொண்டு வருவேன்.
ஓ, நாங்கள் துளையை வெட்ட வேண்டும். ஓ ஃப்ரெடி, நான் மிகவும் பயந்து விட்டேன். ஓ இல்லை, என்னை கவனத்தை கலைக்காதே.
ஏன் நீ ஓடாமல் இருக்கிறாய்?
நீங்கள் என்னை பிடிக்க முடியுமா? Bye bye. அது வேடிக்கையாக இருந்தது.
நான் திரும்பி வருவேன்.
கைஸ், வீடியோவை லைக் பண்ணவும், கீழே கருத்திடவும், உடைய சேனலுக்கு சந்தாதாரராகவும். எங்க எங்க ஃப்ரீ டேஸ் ஜீரோ.